Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குட்டிமேய்க்கிப்பட்டி கிராம அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீமறத்தி பத்திரகாளியம்மன் மற்றும் செய்யப்பொட்டல்காளி ஆகிய இரு தெய்வங்களுக்கும் ஆடி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்துடன் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்பு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வேப்பிலை அலங்காரமும் 11 வகையான அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. அம்மனுக்கு ஆடி மாத பிரசாதமான கூழ் வார்க்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலிலே, ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலிலே பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலில பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். ஆயிரவல்லி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டு. எடுத்து கட்டி சாத்தனூரில் எழில் மேவும் கோலம் கொண்டு. ஆயிரவல்லி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டு. எடுத்து கட்டி சாத்தனூரில் எழில் மேவும் கோலம் கொண்டு நிறைந்திடும் தூயவளே மாரியம்மா, என்றும் என் துணையாய் வாரும் அம்மா. பொங்கும் கடலாகி எரியும் கனலாகி எங்கும் காட்சி தரும் தாயும் நீ அம்மா. ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலில பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய்.
ஞாயிற்றுக்கிழமையிலே ராகு கால அர்ச்சனையில் போற்றி உன்னை வணங்கிடுவோர் பக்தர் பல கோடியுண்டு. ஞாயிற்றுக்கிழமையிலே ராகு கால அர்ச்சனையில் போற்றி உன்னை வணங்கிடுவோர் பக்தர் பல கோடியுண்டு. ஆயிரம் ஆயிரமாய் அருளை தாரும் அம்மா, ஆனந்த மழை.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.